Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோலாம் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா கேடி அப்டேட்ஸை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் யாருன்னா கார்த்திக் ராஜோட இந்த பிக்சர்ஸ் ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆயிருக்கு. ஸோ அவர் வந்து ஃபேன்ஸ் கூட எடுத்திருக்காரு போல இருக்கு. ஸோ அந்த மாதிரி பிக்சர்ஸ் ஷேர் ஆயிருக்கு. நிறைய பிக்சர்ஸ் ஷேர் ஆயிருந்துச்சு ஃபேன்ஸ் கூட எடுத்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இந்த பிக்சர்ஸும் ஷேர் ஆயிருக்கு. அடுத்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்த்திகா, தீபா. இந்த பிக்சர்ஸை அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அடிப்பட்ட மாதிரி ஒரு லுக்கில் இருந்தாங்க இல்லையா, தலையில் கட்டு போட்டு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த லுக்கில் இருக்க மாதிரி ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த நர்ஸாக ஆக்ட் பண்ணுறாங்களே கார்த்திக் தீபமில், அவங்க வந்து இந்த வீடியோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க, ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸில். ஸோ கேடி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்க மாதிரி ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கிற மாதிரி வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்க மாதிரி வீடியோ அண்ட் ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் எபிசோட்ஸில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரேஷ்மா, தீபா டானி இந்த பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்கமிங் கேடி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்காங்க போலக்கு, அங்கே எடுத்த மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்றைக்கு வந்து ஐஸ்வர்யாவோட கனவு வந்த மாதிரி காமிச்சிருந்தாங்க கீதா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ஐஸ்வர்யா என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, ஸோ தீபாவை தான் கொல்ல வந்திருக்காங்கன்னு சொல்லி நினச்சிருக்காங்க போல இருக்குது. ஆனால் ஒரிஜினலாகவே கீதாவை தான் கொலை பண்ண வந்திருக்காங்க. அதை தப்பாக நான் புரிஞ்சுக்கிட்டாங்க, தீபா கொலை பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க வந்து எப்படியாச்சும் கீதாவை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோட்ஸில் பார்க்கலாம் எப்போ தான் இவர் கண்டுபிடிப்பாரோ அப்படின்னு இருக்குது கார்த்திக். ஸோ நர்ஸ் வர பின்னாடியே கார் பின்னாடியே ஓடி வந்தார். ஸோ கடைசி வரைக்கும் பார்க்கவே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நாள் வீடியோலாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.